ஓம் சரவணபவா. ஓம் சண்முகாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருளால் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய கந்த புராணம் நிறைவு பகுதியை நெருங்கிக் கொண்டிருப்பது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் கடைசி பகுதியான தட்சகாண்டத்தில் 24 வள்ளியம்மை திருமண படலம் 71 முதல் 140 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் வள்ளியம்மை திருமணப்படலம். பற்றின் மிக்கதோர் பாவை இவ்வரை சுற்றி ஏகினி சூடும் கோடல்கள் குற்று வந்து நின் குழற்கு நல்குவன் நிற்றீண்டன நிறுவிப் போயினாள். கோற்றொடி குலை தன் குறிப்பினால் வகை சாற்றினழகன்றிடத் தையல் நிற்றலும் ஆற்றமும் மகிழ் சிறந்தாறு மாமுகன் தோற்றினன் எதிர்ந்தனன் தொன்மை போலவே. வடுத்துணை நிகர் விழி வள்ளி எம்பிரான் அடித்துணை வணங்கலும் அவளை அங்கையால் எடுத்தனன் புல்லினன் இன்பம் மெய்தினான் சுடர்த்தொடி கேட்டி என்றிதனைச் சொல்லினான். உந்தையும் பிறரும் வந்துன்னை நாடுவர் செந்தினை விளை புனஞ்சேவல் போற்றிட பைந்தொடி அணங்கொடு படர்தினாளையாம் வந்திடுவோமென மறைந்து போயினான். போந்த பின் இறங்கிய பொதும்பர் நீங்கியே ஏந்திழை வருதலும் இகுளை நேர்கொடு காந்தளிர் மலர் சில காட்டி அன்னவள் கூந்தலிர் சூடியே கொடு சென்றேகினாள். இவ்வகை வழிபடும் இகுளை தன்னொடு நைவளமே என நவிலும் தீஞ்சொலாள் கொய்வரு தினைப்புனங் குறுகிப் போற்றியே அவ்விடை இருந்தனள் அகம் புலர்ந்துளாள்.
வளம் தரு புனந்தனில் வள்ளி நாயகி தளர்ந்தனள் இருத்தலும் தலையளித்திடும் இளந்தினையின் குரல் ஈன்று முற்றியே விளைந்தன குறவர்கள் விரைந்து கூடினார். குன்றவாணர்கள் யாவரும் கொடிச்சியை நோக்கி துன்றும் ஏனல்கள் விளைந்தன கனிகளுஞ் சொற்ற இன்று காரிது போற்றியே வருந்தினை இனி நீ சென்றிடம்ம உன் சிறு குடிக்கென உரை செய்தார். குறவர் இவ்வகை சொற்றன செவிப்புலம் கொண்டாங்கு எரியும் வேல்படு புண்ணிடை எரி நுழைந்தென்ன மருகுமுள்ளத்தளாகியே மற்றவன் நீங்கிச் சிறுகுடிக்கு நல்லி விளையும் தானுமாய்ச் சென்றாள். மானினங்களை மயில்களை கிளியை மான் புறவை ஏனையுள்ளவை தங்களை நோக்கியே யாங்கள் போன செய்கையை புகழுதிர் புங்கவர்க்கென்னா தானிறங்கியே போயினள் ஒரு தனித்தலைவி. பூவை அன்னதோர் மொழியினாள் சிறு குடி புகுந்து கோவில் வைப்பினுட்குறுகியே கொள்கை வேறாகி பாவை ஒன் கழங்காடலள் பண்டு போல் மடவார் ஏவர் தம்மொடும் பேசலள் புலம்பி வீற்றிருந்தாள். மற்ற எல்லையில் செவிலியும் அன்னையும் மகளை உற்று நோக்கியே மேனி வேறாகியதுனக்கு குற்றம் வந்தவாறென்னென வற்புறக் கூறி செற்ற மெய்தியே அன்னவள் தன்னை எச்சரித்தார். ஓவிய மணிய நீராள் உடம் பிடித்தடக்கையோனை மேவினள் பிரிதலாலே மெய் பரிந்துள்ளம் வெம்பி ஆவியதில்லாளென அவசமாயங்கண் வீழ பாவையர் எடுத்து புள்ளி பருவரலுற்று சூழ்ந்தார். ஏர்கொள் மெய் நுடங்கு மாறும் இறைவளை கழலுமாறும் கூர்கொள் கண் பனிக்கு மாறும் குணங்கள் வேறாயவாறும் பீர்கொளுமாறும் நோக்கி பெண்ணினை பிறங்கற்சாரர் சூர்கொலான் தீண்டிற்றென்றார் சூர்பகை தொட்ட தோரார். தந்தையும் குறவர் தாமும் தமர்களும் பிறரும் ஈண்டி சிந்தையுள்ளயர்வு கொண்டு தெரிவைதன் செயலை நோக்கி முந்தையின் முதியாளோடு முருகனை முறையில் கூவி வெந்திரல் வேலினார்க்கு வெறியயர் வித்தாரன்றே. வெறியயர்கின்ற காலை வேலன் மேல் வந்து தோன்றி பிரிதொரு திறமும் அன்றால் பெய்வளை தமியளாகி உரை தரு புனத்தில் தொட்டாமுளமகிழ் சிறப்பு நேரில் குறையுது நீங்குமென்றே குமரவேள் குறிப்பில் சொற்றான். குறிப்பொடு நெடுவேல் அண்ணல் கூறிய கன்னமூல நெறிப்பட வருதலோடும் நேரிழை அவசம் நீங்கி முறைப்பட எழுந்து வைக முருகனை முன்னி ஆங்கே சிறப்பினை நேர்தும் என்று செவிலித்தாய் பராவல் செய்தாள்.
மனையிடை அம்மை வைக வனசரர் முதிர்ந்த செவ்வி தினையினை அறிந்து கொண்டு சிறு குடியதனிற் சென்றார். இணையது நோக்கிச் செவ்வேளிருவியம் புனத்திற்புக்கு புனையிழை தன்னை காணான் புலம்பியே தெரிதலுற்றான். கனந்தனை வினவும் மஞ்சை கணந்தனை வினவும் ஏனற் புனந்தனை வினவும் அம்மென் பூவையை வினவும் கிள்ளை இனந்தனை வினவும் யானை இரலையை வினவும் தன்கா வனந்தனை வினவும் மற்றை வரை களை வினவு மாதோ. வாடினான் தளர்ந்தான் நெஞ்சம் வருந்தினான் மையற்கெல்லை கூடினான் எய்துயிர்த்தான் குற்றடிச் சுவடு தன்னை நாடினான் திகைத்தான் நின்று நடுங்கினான் நங்கை தன்னை தேடினான் குமரர்க்கீது திருவிளையாடல் போலாம். வள்ளியை நாடுவான் போல் மான் பகல் கழித்து வாடி கொல்லையம் புனத்தில் சுற்றி குமரவேள் நடுநாள் யாமம் செல்லுரு மெல்லை வேடர் சிறு குடி தன்னிற்புக்கு புல்லிய குறவர் செம்மல் குரம்பையின் புறம் போய் நின்றான். பாங்கி செவ்வேளைக் கண்டு பணிந்து நீர் கங்குற்போதில் ஈங்கு வந்திடுவதொல்லாதிரைவியும் பிரியின் உய்யாள் நீங்கள் இவ்விடத்திற்கூட நேர்ந்ததோரிடமுமில்லை. ஆங்கவள் தன்னை கொண்டே அகலுதிரடிகள் என்றாள். என்றிவை கூறிப் பாங்கி இறைவனை நிறுவியேகி தன் துணையாகி வைகும் தையலை அடைந்து கேள்வர் ஒன்றனை வவ்விச் செல்வான் உள்ளத்தில் துணியாயிங்கன் சென்றனர் வருதி என்ன சீரிதென்றொரு பாடுற்றாள். தாய் துயிலறிந்து தங்கள் தமர் துயில் அறிந்து துஞ்சா நாய் துயில் அறிந்து மற்றன் நகர் துயில் அறிந்து வெய்ய பேய் துயில் கொள்ளும் யாமப் பெரும் பொழுததனில் பாங்கி வாய்தலிற்கதவை நீக்கி வள்ளியைக் கொடு சென்றுய்த்தாள். ஆறுமுக ஒருவன் தன்னை ஆயிழை எதிர்ந்து தாழ்ந்து சிறு தொழில் எயினர் ஊரில் தீயனேன் பொருட்டால் இந்த நறுமலர்பான் கந்த நள்ளிருள் யாமம் தன்னில் இறைவ நீர் நடப்பதே என்று இறங்கியே தொழுது நின்றாள். மாத்தவ மடந்தை நிற்ப வள்ளலை இகுளை நோக்கி தீத்தொழில் எயினர் காணில் தீமையாய் விளையும் இன்னே ஏத்தரும் சிறப்பினும் மூர்க்கிங்கவள் தனை கொண்டேகி காத்தருள் புரியுமென்றே கையடையாக நேர்ந்தாள்.
முத்துரு முறுவலாளை மூவிரு முகத்தினான் தன் கைத்தலன் தன்னில் ஈந்து கை தொழுதிகுளை நிற்ப மெய்த்தகு கருணை செய்து விளங்கிழாய் நீயம் பாலின் வைத்திடு கருணை தன்னை மரக்கலங்கண்டாய் என்றான். மையுறு தடங்கண் நல்லாள் வள்ளியை வணக்கம் செய்து மெய்யுறப் புள்ளி அன்னாய் விரைந்தனை சேரி என்னா ஐயனோடினிது கூட்டி ஆங்கவர் விடுப்ப மீண்டு கொய்யுறு கவரி மேய்ந்த குரம்பையின் கூரை புக்காள். விடை பெற்றே இகுளை ஏகவேலுடை கடவுள் அன்ன நடை பெற்ற மடந்தையோடு நள்ளிருளிடையே சென்று கடை பெற்ற சீரூர் நீங்கி காப்பெலாம் கடந்து காமன் படைபெற்று குலமும் ஆங்கோர் பசுமரக்காவுட் சேர்ந்தான். செஞ்சுடர் நெடுவேல் அண்ணல் செழுமலர் காவிற்புக்கு வஞ்சியொடிருந்த காலை வைகரை விடியல் செல்ல எஞ்சலில் சீரூர் தன்னில் இறையவன் தனது தேவி துஞ்சலை அகன்று வல்லே துணுக்க முற்றெழுந்தாளன்றே. சங்கலைகின்ற செங்கைத் தனி மகட்காணாளாகி எங்கனும் நாடி பின்னர் இகுளையை வந்து கேட்ப கங்குலின் அவளும் நானும் கண்படை கொண்டதுண்டால் அங்கவள் அதற்பின் செய்ததருகிலன் நன்னாய் என்றாள். தம்மகட்காணா வண்ணம் தாய் வந்து புகழக் கேட்டு தெம்முனை குறவர் செம்மல் தெருமந்து செயிர்த்து பொங்கி நம்மனை காவல் நீங்கி நன்னுதற் பேதை தன்னை இம்மனக் கொண்டு போந்தான் யாவனோ ஒருவன் என்றான். மற்றிவை புகன்று தாதை வாட்படை மருங்கில் கட்டி கொற்றவில் வாளி ஏந்தி குமரியை கவர்ந்த கள்வன் முற்றிட நெறியை நாட வல்லையிற் போவன் என்னா செற்றமுடி எழுந்து செல்லச் சிறுகுடியினர் தேர்ந்தார். எள்ளுதற்கரிய சீரூர் இடைதனில் யாமத்தேகி வள்ளியை கவர்ந்து கொண்டு மாயையால் மீண்டு போன கள்வனைத் தொடர்கும் என்றே காணவர் பலரும் கூடி பொள்ளென சிலை கோல் பற்றி போர் தொழிற்கமைந்து போனார். வேடுவர் யாரும் ஈண்டி விரைந்து போய் வேந்தனொடு கூடினர் இரலை தன்னை குறித்தனர் நெறிகள் தோறும் ஓடினர் பொதும்பரெல்லாம் உலாவினர் புலங்கள் புக்கு நாடினர் சுவடு நோக்கி நடந்தனர் இடங்கள் எங்கும். ஈங்கனம் மறவரோடும் இறையவன் தேடிச் செல்ல பாங்கரில் ஒரு தன் காவிற்பட்டிமை நெறியால் உற்றாள். ஆங்கனம் தெரியா அஞ்சி ஆறு மாமுகத்து வள்ளல் பூங்கழல் அடியில் வீழ்ந்து பொறுமையே புகழலுற்றாள். கோலொடு சிலையும் வாளும் குந்தமும் மழுவும் பிண்டி பாலமும் பற்றி வேடர் பலருமாய்த் துருவிச் சென்று சோலையின் மருங்கு வந்தார் துணுக்க முற்றுளதென் சிந்தை மேலினிச் செய்வதென் கொல்லருகிலேன் விளம்பா என்றாள்.
வருந்தலை வாழி நல்லாய் மால்வரையோடு சூரன் உரந்தனை முன்பு கீண்ட உடம்பிடியிருந்தனும் ஓர் விரைந்தமர் புரியச் சூழின் வீட்டுதும் அதனை நோக்கி இருந்தருள் நம்பின் என்னா இறை மகட்கெந்தை சொற்றான். குரத்திருமடந்தை இன்ன கூற்றினை வினவிச் செவ்வேள் புறத்தினில் வருதலோடும் பொள்ளெனக் குறுகி அந்த திறத்தினையுற்று நோக்கிச் சீறி வெய்துயிர்த்துப் பொங்கி மரத்தொழில் எயினர்காவை மருங்குற வளைந்து கொண்டார். தாதையங்கதனைக் கண்டு தண்டலை குறுகினந்தம் பேதையைக் கவர்ந்த கள்வன் பெயர்கிலன் எமது வன்மை ஏதையும் அதியான் அம்மா இவன் விரல் எரிபாய்ந்துண்ணும் ஊதையங்கானமென்ன முடிக்குதும் ஒல்லை என்றான். குறவர்கள் முதல்வன் தானும் கொடும் தொழில் எயினர் யாரும் மறிகடல் என்ன வார்த்து வார் சிலை முழுதும் வாங்கி எரிசுடற் பருதித் தேவை எழிலிகள் மறைத்தால் என்ன முறை முறை அம்பு வீசி முருகனை வளைந்து கொண்டார். ஒட்டலராகிச் சூழ்ந்தாங்குடன்று போர் புரிந்து வெய்யோர் விட்ட வெம்பகடியெல்லாம் மென்மலர் நீரவாகி கட்டழகுடைய செவ்வேற் கருணையங்கடலின் மீது பட்டன பட்டலோடும் பைந்தொடி பதைத்து சொல்வாள். நெட்டிலை வாளி தன்னை ஞெரேலெனும் மேற்செல்ல தொட்டிடு கையர் தம்மைச் சுடருடை நெடுவேல் ஏவி அட்டிடல் வேண்டும் சீயம் அடுதொழில் புரியாதென்னில் கிட்டுமே மறையும் மானும் கேழலும் வேழம் தானும் என்றிவை குமரி செப்ப எம்பிரான் அருளால் பாங்கர் நின்றதோர் கொடிமான் சேவல் நிமிர்ந்தெழுந்து ஆர்ப்பு கொள்ள குன்றவர் முதல்வன் தானும் குமரரும் தமரும் யாரும் ஒன்றினராகி மாண்டு பொள்ளென புவியில் வீழ்ந்தார். தந்தையும் முன்னையோரும் தமரும் வீழ்ந்திறந்த தன்மை பைந்தொடி வள்ளி நோக்கி பதை பதை திறங்கிச் சோர கந்தனத் துணைவி அன்பு காணுவான் கடிகா நீங்கி சிந்தையில் அருளோடேக அனையளும் தொடர்ந்து சென்றாள். செல்ல நாரத பேர் பெற்ற சீர்கழு முனி நேர் வந்து வள்ளியோடிறைவன் தன்னை வணங்கி நின் செய்கை எல்லாம் சொல்லுதி என்ன அன்னான் தோகையைக் காடல் தொட்டு மல்லல் வேட்டுவரை அட்டு வந்திடும் அளவும் சொற்றான். பெற்றிடு தந்தை தன்னை பிறகுல சுற்றத்தோரை செற்றமொடட்டு நீக்கி சிறந்த நல்லருள் செய்யாமல் கொற்றொடி தன்னை கொண்டு போந்திடத் தகுமோவென்னா மற்றிவை முனிவன் கூற வள்ளலும் அஃதாம் என்றான்.
விழுப்பமதுளர் தன்காவில் விசாகன் மீண்டருளித்தன்பால் முழுப்பறிவுடைய நங்கை முகத்தினை நோக்கி நம்மேற் பழிப்படு வெம்போராற்றிப்பட்டனும் கிளையை எல்லாம் எழுப்புதி என்னலோடும் இனிதென இறைஞ்சிச் சொல்வாள். விழுமிய உயிர்கள் சிந்தி வீழ்ந்தனம் கேளிர் யாரும் எழுதிரென்றருளலோடும் இருநிலத்துறங்குகின்றோர் பழைய நல்லுணர்வு தோன்றப் பதை பதைத்தெழுதற்கொப்ப குழுவுரு தமர்களோடும் குறவர் கோன் எழுந்தான் அன்றே. எழுந்திடுகின்ற காலை எம்பிரான் கருணை வெள்ளம் பொழிந்திடுவதனமாறும் புயங்கள் 12 வேலும் ஒழிந்திடுபடையுமாகி உருவினை அவர்க்கு காட்ட விழுந்தனர் பணிந்து போற்றி விம்மிதராகி சொல்வார். அடுந்திரல் எயினர் சேரி அளித்திடு நீயே எங்கள் மடந்தையைக் கரவில் வவ்வி பரம்பினை அழித்து தீரா நெடுந்தனி பழியதொன்று நிறுவினை புதல்வர் கொள்ள விடந்தனை அன்னை ஊட்டின் விலக்கிடுகின்றாருண்டோ. ஆங்கது நிற்க எங்கள் அறிவையை நசையால் வவ்வி நாங்களும் உணரா வண்ணம் நம் பெரும் காவல் நீங்கி ஈங்கி வட்கொணர்ந்தாய் எந்தாயின் நிமிச்சீயூர்கேகி தீங்கனல் சான்றா வேட்டுச் செல்லுதி நின்னூர்கென்றார். மாதுலன் முதலோர் சொற்ற மணமொழிக்கு செய்வு கொண்டு மேதகு கருணை செய்து மெல்லியல் தனையும் கொண்டு கோதிலா முனிவனோடும் குளிர் மலர்காவு நீங்கி பாத பங்கயங்கள் நோவ பருப்பதச் சீரூர் புக்கான். தந்தையும் சுற்றத்தோறும் சண்முகன் பாங்கரேகி சிந்தையின் மகிழ்ச்சியோடு சிறுகுடியோரை நோக்கி கந்தனே நமது மாதை கவர்ந்தனன் நமது சொல்லால் வந்தனன் மணமும் செய்ய மற்றிது நிகழ்ச்சி என்றார். சங்கரன் மதலை தானே தையலை கவர்ந்தான் என்றும் மங்களவதுவை செய்ய வந்தனன் இங்கன் என்றும் தங்கள் சுற்றத்தோர் கூரச் சிறுகுடி தன்னில் உற்றோர் பொங்கு வெஞ்சினமும் நாணும் மகிழ்ச்சியும் பொடிப்ப நின்றார். குன்றவர் தமது செம்மல் குறிச்சியில் தலைமைத்தானதன்றிரு மனையினூடே சரவண முதல்வன் தன்னை மன்றலங்குழலியோடு மரபுளி உய்த்து வேங்கை பொன்றிகள் அதழின் மீது பொலிவுரை இருத்தினானே. அன்னதோர் வேலை தன்னில் அறுமுகமுடைய வள்ளல் தன் உழை இருந்த நங்கை தனை அருளோடு நோக்க கொன்னவில் குறவர் மாதர் குயிற்றிய கோலம் நீங்கி முன்னொரு தெய்வக் கோலம் முழுதொருங்குற்றதன்றே.
கவலை தீர்த்தந்தை தானும் கணிப்பிலா சுற்றத்தாரும் செவிலியும் அன்னை தானும் இகுளையும் தெரிவை மாறும் தவலரும் கற்பின் மிக்க தம்மகள் கோலம் நோக்கி இவள் எமதிடத்தில் வந்தது எம் பெரும் தவமே என்றார். அந்த நல்வேலை தன்னில் அன்புடை குறவர் கோமான் கந்தவேள் பாணி தன்னில் கன்னிகை கரத்தை நல்கி நந்தவமாகி வந்த நங்கையை நயப்பாலின்று தந்தனன் கொள்கவென்று தன் புனல் தாரை உய்த்தான். நற்றவம் இயற்றும் தொல் சீர் நாரதன் நனைய காலை கொற்றமதுடைய வேலோன் குறிப்பினால் அங்கியோடு மற்றுள கலனும் தந்து வதுவையின் சடங்கு நாடி அற்றமது அடையா வண்ணம் அருமறை விதியால் செய்தார். ஆவதோர் காலை தன்னில் அறியும் நான் முகனும் வானோர் கோவொடு பிறரும் சூழக் குலவரை மடந்தையோடும் தேவர்கள் தேவன் வந்து சேண்மிசை நின்று செவ்வேள் பாவையை வதுவை செய்யும் பரிசினை முழுதும் கண்டான். கண்ணுதல் ஒருவன் தானும் கௌரியும் கண்ணார் கண்டு தன்னளி புரிந்து நிற்ப தண்டுழாய் முடியோனாதி பண்ணவர் உவகை நீடிப் பனிமலர் மாறி வீசி அண்ணலை வழிபட்டு ஏத்தி அஞ்சலி புரிந்திட்டார். ஆறுமுகமுடைய வள்ளல் அன்னது நோக்கிச் சீரூர் இறையதும் உணரா வண்ணம் இமய மேலணங்கினோடும் கரையமர் கண்டன் தன்னை கைதொழுதேனையோர்க்கு உரைமுறை உவகையோடு முழுதருள் புரிந்தான் அன்றே. அங்க வேலையின் அலரின் மேலவன் செங்கண்மாயவன் தேவர் கோமகன் சங்கை தீர்த்தனும் தவத்தர் தம்மொடு மங்கை பாதியன் மறைந்து போயினான். போன எல்லையில் பொருவில் நாரதன் தானியற்றிய சடங்கு முற்றலும் காண வேடுவர் கன்னி தன்னொடுமான வேலனை வணங்கிப் போற்றினான். மற்றது காலை தன்னில் மாதுலன் வள்ளி தன்னை கொற்றவேலுடைய நம்பி வதுவை செய்கோலம் நோக்கி உற்ற இவ்விழிகள் தம்மால் ஒரு பயன் ஒருங்கே இன்று பெற்றனன் என்றான் அன்னான் உவகை யார் பேசற்பாலார். மெல்லிடை கொம்பென்றுன்ன விரை மலர் தழை மேற்கொண்ட புல்லிய குறவர் மாதர் பொருவில் சீர்மருகன் தானும் வள்ளியும் இன்னே போல வைகலும் வாழ்க என்று சொல்லி எல்லாசி கூறி தூமலர் அருகு தூர்த்தார். செந்தினை இடியும் தேனும் தீம்பல கனியும் காயும் கந்தமும் பிறவுமாக இலை பொலி கலத்திலிட்டு பைந்தொடி அணங்கு நீயும் பரிவுடன் நுகர்தீர் என்ன வெந்திரல் எயினர் கூறவியனருள் புரிந்தான் மேலோன்.
கிராதர் மங்கையும் பராபரன் மதலையும் கெழுமி விராவு செல்லுணாமிசைந்தனர் மிசைந்திடு தன்மை முராரியாதியாம் தேவர் பால் முனிவர் பால் மற்றை சராசரங்கள் பால் எங்கனும் சார்ந்துளதன்றே. அனைய காலையில் ஆறுமுகன் எழுந்து நின்றாங்கே குனியும் வில்லுடை குறவர் தம் குரிசிலை நோக்கி வனிதை தன்னுடன் சென்றியான் செரு தனிவரையில் இனிது வைகுதும் என்றலும் நன்றென இசைத்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.